உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மேஷ ராசி நேர்களே, ஒரு ரூபாய் பரிகாரம் தாங்க. இந்த ஒரு ரூபாய் பரிகாரம் உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றப் போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்த பரிகாரம் சிறந்து விளங்குகிறதோ இல்லையோ, இந்த ஒரு ரூபாய் பரிகாரம் ஒவ்வொரு ராசினரையும் திக்கு முக்காடை வைக்க போகிறது அப்படிங்கிறதான் உண்மை. ஏன் நான் இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை எடுத்துக்கிட்டேங்கிறதுக்கு ரெண்டு ரீசன் சொல்றேன். முதல் ரீசன், அந்த காலத்துல இருந்தக்கூடிய வழிமுறைகள் பண்பாடுகளை திருப்பி கொண்டு வர வேண்டும் என்பது ஒரு முறை. ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு ஒரு ரூபா கூட இல்லாம கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் மேஷ ராசியில இருக்காங்கிறதான் உண்மை. சோ அவங்களுடைய வாழ்க்கையை இந்த ஒரு ரூபாய் வைத்து கொண்டு சிங்கப்பாதையாக மாற்ற முடியும் என்கின்ற நம்பிக்கையில் இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை எடுத்துக்கொள்கிறேன். இறைவனை நம்பி இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதா இருக்கும்னு நம்பலாங்க. இந்த ஒரு ரூபாய் பரிகாரம் செய்த நிறைய நபர்களுக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு. நீங்களும் செய்து பாருங்கள். கண்டிப்பா இந்த ஒரு ரூபாய் உங்க வாழ்க்கைய அவ்வளவு சூப்பரா மாத்த போகுது அப்படிங்கறதான் உண்மை. வீடியோக்குள்ள போலாங்க. முக்கியமா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் முறையா வரீங்க அப்படின்னா வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்க. இதை உங்கள் மேஷ ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மேஷ நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று நட்சத்திரம்ங்க. ஒண்ணு பரணி, அஸ்வினி, கிருத்திகை மூன்று. இது மூன்றுமே சேர்ந்து மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். இவங்க மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிறைய பேர் பயமுறுத்துறாங்க. ஏழரை சனி வரப்போகுது, கவனமா இருங்க அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்துல குரு போறார். ஐந்தாம் இடம்ங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு கேது வருகிறார். உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு ராகு பகவான் செல்கிறார். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில இந்த ஒரு ரூபாய் எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், யாரு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தெளிவா சொல்றேன். இந்த ஒரு ரூபாயை யார் வேணா பண்ண பயன்படுத்தலாம். மேஷ ராசியில உள்ளவங்க யாரு வேணாலும் பயன்படுத்தலாம். இதை கோவிலில் சென்றுதான் செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. நம்பர் ஒன். நம்பர் டூ, இதை வீட்லயே இந்த பரிகாரத்தை செய்யலாம். நம்பர் டூ, இதற்கு நாள் கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை செய்வதனால் என்னென்ன பயன் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள ஒரு ஒரு வேண்டுதல் இருக்கும். ஒரு சில பேர் வேண்டுதல் நிறைவேறும் வரை வேண்டுதலை வெளில சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வேண்டுதலிலேயே வாழ்க்கையை ஓட்டிடுவார்கள். இப்ப மேஷ ராசியை எடுத்துப்போமே, பண கஷ்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். மன வலி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஃபினான்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் பிரச்சனையை சந்திக்கிறாங்க, உடல் ரீதியாகவும் பிரச்சனையை சந்திக்கிறாங்க, குடும்ப ரீதியாகவும் பிரச்சனையை சந்திக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் லைஃப் நடக்கணும். அந்த பாசிட்டிவான விஷயம் நடப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஆக நூல்களை ஆராய்ந்தோம். அப்படி அந்த ஆக நூல்களை ஆராயும் போது ஒரு ரூபாய் பரிகாரம் என்பது என் கண்ணில் பட்டது. இந்த ஒரு ரூபாய் பரிகாரத்தை நான் நிறைய மேஷராசிக்காரங்கிட்ட சொன்னேன். சொன்ன எல்லாருமே நல்ல பாசிட்டிவா ஃபீட்பேக்கா இருக்கும் சார், இதை வீடியோவா போடுங்க, கண்டிப்பா இதை பார்க்கக்கூடிய மேஷராசினியர்களுக்கு கண்டிப்பா இது மிகவும் ஹெல்ப்பா இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இப்ப நீங்க பாக்குற மேஷராசினியர்கள் உங்களுக்கு தெரிஞ்ச மேஷராசினியர்களுக்கு இதை ஷேர் பண்ணும்போது இன்னும் என்ன ஆகும்னா இதனுடைய பலன் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக கிடைக்கும். மொத்தம் நீங்க மூன்று ஒரு ரூபா காயின்கள் எடுத்துக்கணுங்க. இது எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிக் கொள்கள். ஆண்களாக இருப்பவர்களுக்கு ஒரே குலதெய்வம் தான். பெண்களாக இருப்பவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், தன்னுடைய கணவன் வழி குலதெய்வம், மூன்று குலதெய்வத்தையும் எடுத்துக்கணும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆண்கள் ஒரே ஒரு குலதெய்வத்தை மட்டும் நினைத்து கொண்டால் போதும். பெண்கள் மட்டும் ஆண் திருமணமான கணவனின் குலதெய்வம், தன் தகப்பனின் குலதெய்வம், தன் தாயின் குலதெய்வம், மூன்று குலதெய்வத்தை எடுத்துக்கணும். அது ஏன் ஆணுக்கு ஒரு குலதெய்வம், பொண்ணுக்கு மூணு குலதெய்வம் அப்படின்னா, ஒரு வம்சத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு பெண்களுக்கு தான் உண்டு. உடல் ரீதியான பிரச்சனைகளை அதிகமாக சந்திப்பதும் பெண்தான். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு குலதெய்வத்தை வணங்காமல் மறு குலதெய்வத்தை மாற்றுவதும் பெண்தான். ஸோ அந்த பந்தம், அந்த தொடர்ச்சி அப்படிங்கிறது விட்டுறக்கூடாது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு கர்மாங்கிறது அம்மா வழியிலையும் வரும், அப்பா வழியிலையும் வரும். ஆனா அவங்க என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமணத்திற்கு பிறகு தன்னுடைய கணவனின் வழியில் இருக்கக்கூடியதை மட்டும்தான் பின்பற்றுகிறார்கள். ஸோ அந்த கர்மா எதுவுமே குறையாம இருக்கு. அந்த மாதிரி கர்மா குறையாம இருக்கும்போது என்ன ஆயிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு சைடும் பிரச்சனை அதிகமாயிடுது. அவங்க நிறைய பரிகாரங்கள், கோவில்கள் எல்லாத்துக்குமே போறாங்க, சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஆனா அந்த சொல்யூஷனோட பாயிண்ட் எங்க இருக்குன்னு தேடும்போது தன்னுடைய தாய் வீட்டு குல தெய்வத்தையும் தந்தை வீட்டு குல தெய்வத்தையும் வணங்க வேண்டும் என்கின்ற ஒரு முறை இருக்கும்போது அதை மறக்கிறார்கள் பாருங்க. அதுதான் காரணம். இதுல இந்த ஒரு ரூபாய் காயின் அப்படிங்கிறத எப்ப பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக தேய்பிறையில் மட்டும்தான் பண்ண வேண்டும். வளர்பிறையில பண்ணவே கூடாது. இதுக்கு ப்ரொசீஜர் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பகல் இரவு அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்க மேஷ ராசியா இருக்கீங்க. கண்டிப்பாக முதலில் எல்லாருமே அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரத்தை ஏதாவது ஒரு நட்சத்திரமா தான் இருக்க போறீங்க. ஸோ எக்ஸாம்பிளா இந்த வீடியோவை நான் அஸ்வினி நட்சத்திர நேயர்களை மட்டும் வைத்து சொல்கிறேன். இதுக்கப்புறம் இது எல்லாருக்குமே காமன் தான். நான் அந்த சொல்லும் போது அஸ்வினிங்கிற நட்சத்திரத்தை மட்டும் வச்சு சொல்றேன். இப்பொழுது என்னிடம் பேசும் நபர் ஆண், அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கும்போது அவர் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உரித்தான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான், அதே மாதிரி கேது பகவான், இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு உரித்தான தெய்வம். இல்ல உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம். இந்த தெய்வத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்த விதமான தோல்விகளும் வந்த வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு ஒரு ரூபா காயின் முடிஞ்சு வைங்க. இந்த ஒரு ரூபா காயினை எதுல முடிஞ்சு வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் துணியில் முடிந்து வைக்க வேண்டும். அந்த மஞ்சள் துணியில மஞ்சள் குங்குமம் தடவினா தப்பே கிடையாது. சந்தனமும் தடவலாம், திரு திருநீரும் தடவலாம். தடவிட்டு எந்த கடவுள்னு எழுதுறீங்களோ அந்த கடவுளுடைய பெயர் ஷார்ட்டா கூட அந்த மஞ்சள் துணியில எழுதி வைங்க. இது ஆண்களுக்கு. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கும் அதே தான் ப்ரொசீஜர். ஸோ நீங்களும் இந்த மூன்று குலதெய்வங்களையும் நினைத்து கொண்டு, உங்க அப்பா அம்மா குலதெய்வம், கணவன் குலதெய்வம், மூணு குலதெய்வத்தையும் நினைத்து கொண்டு உங்களுக்கு பிடித்த தெய்வம், இஷ்ட தெய்வம், இல்லைன்னா கேது பகவானு, அப்படி இல்லைன்னா விநாயகர் பெருமானை நினைத்து கொண்டு முதல் உருவாய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற நோக்கில் முடிந்து வையுங்கள். இரண்டாவது உருவா, இப்ப இரண்டாவது உருவாயும் அதே நாள்ல செய்யலாமான்னா தாராளமா செய்யலாம். ஆனா இந்த இரண்டாவது நாள் தேய்பிறையில் செய்யும் போது உங்கள் நட்சத்திரம் இருந்தால் மிக மிக விசேஷம். இப்ப நீங்க அஸ்வினி நட்சத்திரமா இருக்கும் பட்சத்துல ரெண்டாவது உருவாயை முடியணும். இந்த ரெண்டாவது உருவாயை அஸ்வினி நட்சத்திரம் வந்து முடியும் போது என்ன செய்யணும்னா, உங்க வீட்டுல ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க. அதே மாதிரி ஃபினான்ஸ் ரீதியான ஃபினான்ஸ் ரீதியான பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. ஆயுள், அதே மாதிரி உடல் மற்றும் ஃபினான்ஸ், இந்த மூன்று சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடாதுன்னு அஸ்வினி நட்சத்திர நேயர்கள் ஆணும் சரி பெண்ணும் சரி உங்களுடைய நட்சத்திரம், இப்ப எக்ஸாம்பிள் இன்னைக்கு காலம்பரை பதினோரு மணி தான் அஸ்வினி நட்சத்திரம் வருது, இல்ல சாயந்தரம் நாலு மணிக்கு தான் அஸ்வினி நட்சத்திரம் வருது அப்படின்னா அந்த எந்த டைம்லையும் நீங்க முடிஞ்சு வைக்கலாம்.
நைட்டு பதினோரு மணிக்கு முடியலாம், காலம்பரை முடியலாம். முடியறதுக்கான நேரம் காலம் எதுவும் கிடையவே கிடையாது. ஸோ முடிஞ்சு வச்சிருங்க. இப்படி முடிஞ்சு வைக்கும் போது அது ரெண்டாவது எழுதிக்கங்க. இங்க நீங்க எந்த தெய்வத்தை வணங்கணும், எந்த தெய்வத்தை நினைக்கணும்னா இஷ்ட தெய்வம். திருப்பி சொல்றேன், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரெண்டாவது முடிச்சு யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இஷ்ட தெய்வம். உங்களுக்கு ஒரு முருகரை பிடிக்குது, சாய்பாபாவை பிடிக்குது, ராகவேந்திர பிடிக்குது, வீரபத்திரர் பிடிக்குது, முனி முனீஸ்வரனை பிடிக்குது, காட்டேரியை பிடிக்குது, யாரு வேணாலும் பிடிக்கட்டுங்க. எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, எந்த மனிதராக இருந்தாலும் சரி, மனித கடவுளாக இருந்தாலும் சரி. சில பேருக்கு ராமானுஜரை கூட பிடிக்கும், சில பேருக்கு சாய்பாபாவை பிடிக்கும், சில பேருக்கு விநாயகரை பிடிக்கும், சில பேருக்கு பாம்பன் சுவாமிகள் ஜீவ சமாதிகள் கூட பிடிக்கும். நீங்க வேற்று மதத்தினர் இந்த வீடியோவை பார்க்கறதா இருந்தா உங்களுக்கு பிடித்த உங்கள் மதம் சார்ந்த கடவுளை கூட நீங்க மனசுல நினைச்சிட்டு இந்த ஒரு ரூபாயை செய்யலாம். ஸோ இது இரண்டாவது ப்ரொசீஜர். மூன்றாவது ப்ரொசீஜர், இந்த மூன்றாவது விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்குன்னு ஒரு சீக்ரெட் இருக்குங்க. இப்போ உங்க ஹஸ்பண்டோ உங்க ஒய்ஃபோ தவறான நடத்தையில இருக்கலாம், இல்லை நீங்க யாராலும் தவறான பழக்க வழக்கத்துல இருக்கலாம், இல்லை நீங்க போதைக்கு அடிமையா இருக்கலாம், கடன் லெவல் அதிகமா இருக்கலாம், ஒரு அரசாங்க வேலை கிடைக்கணும்னு கூட ஆசைப்படலாம், இல்லை நான் ஒரு எக்ஸாம்ல அரியர் வச்சிருக்கேன் அது கிளியர் ஆகலை அப்படிங்கிற மாதிரி நியாயமான கோரிக்கைகள் நிறைய இருக்கும். ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்ட நியாயமான கோரிக்கைகள் அப்படின்னா நானூத்தி ஐம்பது கோரிக்கைகள் சொல்றாங்க. அதாவது குடும்பம், பணம், உடல், இதை தாண்டி ஒரு தனி மனிதனுக்கு நிறைய கோரிக்கை. ஒருத்தருக்கு பிஸ்னஸ் தொடங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும், ஒருத்தருக்கு சொந்தமா இடம் வாங்கணும்னு ஆசை இருக்கும், ஒருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல சொத்து நல்லா பிரியணும், அதுல நமக்கு நல்லா இருக்கணும், ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு சாதகமா இருக்கணும், நம்மள லைஃப்ல யாருமே ஏமாத்திடக்கூடாது, நிறைய யோசனைகள் இருக்கும். அந்த மாதிரி யோசனைகள் உள்ளவர்கள், ஆசைகள் உள்ளவர்கள், எதிர்பார்ப்பு உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த ஒரு ரூபாய் முடியணும். இங்கதான் விஷயம். நீங்க யாரை முடி நினைக்கிறீங்களோ உங்களோட விருப்பத்தின் பேரில் எந்த இஷ்ட தெய்வத்தையும் நினைஞ்சு மூணாவது ஒரு ரூபாயை முடிக்கணும். இந்த மூணாவது ஒரு ரூபா என்னைக்கு முடிக்கணுங்கிறதான் முக்கியமான விஷயம். இதே தேய்பிறையில் எட்டாவது நாள் சொல்லுவாங்க, அஷ்டமி திதின்னு சொல்லுவாங்க. தேய்பிறையின் அஷ்டமி திதி. அந்த அஷ்டமி திதி என்று ஒரு ரூபாயை முடிக்கணும். நீங்க கேட்கலாம், அஷ்டமியில போய் ஒரு ரூபா முடிய சொல்றீங்களே சார், நல்ல நாளா வேண்டாமான்னு. அஷ்டமிங்கிறது அவ்வளவு பெஸ்டான டே. ஒருவருடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு தருணம் உருவாகுமால் அது அஷ்டமியில் தான் உருவாகும். அஷ்டமியில எது பண்ணாலும் சரி வாழ்க்கையை திருப்பி விடும்னு சொல்லுவாங்க, மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. நூறு குளிகைக்கு ஒப்பான நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி தான்.
அப்பேற்பட்ட திதியில் இதை செய்யும் போது உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறுவதை கண்கூடாக அறியலாம். இன்னொரு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு விஷயமா நடக்குது அப்படின்னா நீங்க இந்த ஒரு ரூபாய் கொண்டு போய் அந்த கோவில் உண்டியல்ல போட்டுருணும். இந்த ஒரு ரூபாயை நீங்கள் கோவிலில் செலுத்தும் போது மனமுருக பிரார்த்தனை செய்து செலுத்துங்கள். அதே மாதிரி இதுல ஒரு ரூபா தான் பண்ணணுமா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்கலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இது உங்களின் வசதிக்கு ஏற்பதான். உங்களால் ஆயிரத்தி ஒரு ரூபா முடியுமா ஆயிரத்தி ஒரு ரூபா பண்ணுங்க. பத்தாயிரத்தி ஒரு ரூபா முடியுமா பத்தாயிரத்தி ஒரு ரூபா முடியுங்க. ஆனால் மஞ்சள் துணியில் தான் முடிய வேண்டும். அதில் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பூஜை அறையிலேயே செய்யலாம். பெட்ரூம்ல வேற எங்கேயும் செய்யாதீங்க. வீட்டில் பூஜை அறையில செய்யுங்க. நல்லா ஆத்மார்த்தமா செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இப்பவே இப்ப வரக்கூடிய நாள்ல இருந்து தேய்பிறை தான் செய்ய ஆரம்பிங்களேன். இதை முடிந்து நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு சேஞ்ச் கிடைக்கும். இந்த சேஞ்ச் என்ன தெரியுமா செய்யும்? ஆயுசுக்கும் காலத்திற்கும் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு விடும். இதே விஷயத்த நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னா பின்வரும் ஒவ்வொரு ஆண்டும் ஐநூறு பரிகாரம் செய்யறதுக்கு இந்த ஒரு ரூபா பரிகாரத்துல வாழ்க்கையை முடிச்சுட்டு சிங்க பாதையில போயிட்டே இருக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.